Hi friends, welcomes to Raj with Lakshmi channel. இன்றைக்கி சன்டே ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நம்ம biriyani செய்ய போகிறோம். பார்த்தா டூ கேஜி செய்ய போகிறோம். இன்றைக்கி யார் செய்ய போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் தான் செய்கிறாங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ சிக்கன் biriyani பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் பார்த்துடலாம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு கிலோ சிக்கன் பிரியாணிக்கு நம்ம வந்து எட்நூறு கிராம் வெங்காயம், நம்பர்ஸில் பார்த்தோம்னா எட்டு நம்பர், ஏழுலேருந்து எட்டு. நீங்கள் உங்களுக்கு சைஸ் எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுங்க. அதே மாதிரி தான் எட்நூறு கிராம் தக்காளி, ஏழுலேருந்து எட்டு தக்காளி, ஆறு பச்சை மிளகா, ஒரு கிலோக்கு மூணு பச்சை மிளகான்ற மாதிரி ஆறு பச்சை மிளகா போட்டிருக்கோம். ரெண்டு கிலோ அரிசியை வந்து நம்ம ஏற்கனவே கழுவி அலசி ஊற வச்சுருக்கோம். நூறு இஞ்சி, நூற்றி ஐம்பது கிராம் பூண்டு அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக வச்சுருக்கோம். ரெண்டு கிலோ சிக்கனு, மல்லி புதினா தேவையான அளவு, அதாவது ரெண்டு கை வரணும் நீங்கள் போடுறதுக்கு. ஸ்பைசஸ் எல்லாம் வந்து பத்து பத்து கிராம், ஏலக்காய், பட்டை, லவங்கம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் நம்ம ஊற்றிட்டோம். இரநூறு கிராம் எண்ணெய் ஊற்றிட்டுருக்கோம். இப்போது ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய் பத்து பத்து கிராம் எடுத்து வச்சுருக்கோம். ஸ்பைசஸ் போட்டோம், அது பொரியட்டும். அது கூடயே வந்து நம்ம இங்கே உலைக்கு நம்ம வந்து வடி biriyani தான் பண்ண போகிறோம். அதனால் வந்து ஒலை தண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு கிலோவுக்கு வந்து மூணு லிட்டர் தண்ணி வச்சுருக்கேன். மூணு லிட்டர் தண்ணி என்ன கணக்குன்னா எட்நூறு கிராம் வந்து நம்ம கறி வேகிறதுக்கு மசாலா தாளிக்கும் போது போடுவோம். ரெண்டு லிட்டர் வந்து நம்ம சாதம் வடிக்கிறதுக்காக வச்சுருக்கோம். இப்போ ஸ்பைசஸ் எல்லாம் பொரிஞ்சிட்ருக்கு. ஸ்பைசஸ் இப்போ பொரிஞ்சிட்ருக்கு. ஸ்பைசஸ் பொரிஞ்ச உடனே நம்ம ஆனியன் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பொரிஞ்சிடுச்சு, ஆனியன் போட்டுக்கலாம். ஆனியன் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அது வதங்கணும். மூடி போட்டு வச்சிடலாம். நம்ம மூடி ஒரு நாலு நிமிஷம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெங்காயம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இப்போ தான் பொன்னிறமாக வந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வரணும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டோம்னா வந்துடும். பிரியாணியில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கி வந்தால் தான் நமக்கு வந்து மசாலா நல்லா திக்காக கிடைக்கும். வெங்காயம் கரையணும். வதங்காமல் அப்படியே போட்டிங்கன்னா உங்களுக்கு பிரியாணியில் வெங்காயம் தட்டுப்படும். இதை மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் போட்டிங்கன்னா தான் வெங்காயம் வந்து எண்ணெயோட மசாலாவோட கரைஞ்சிடும். உங்களுக்கு பிரியாணியில் கிடைக்காது, ரைஸ் மட்டும் தான் கிடைக்கும். இப்போ ஆனியன் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ரெண்டு நிமிஷம் விட்டாச்சு. எல்லா ஆனியனுமே வந்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனில் வந்துருக்கு. இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனில் வந்துச்சுனாலே நமக்கு வந்து ஆனியன் வந்து பிரியாணியோட மசாலாவோட கரைஞ்சிடும். ஆனியன் எதுவுமே நம்ம கையில் கிடைக்காது. ஸோ இப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தோம்னா மிளகாத்தூள் ஆட் பண்ணிடலாம். ஒரு கிலோவுக்கு பத்து கிராமு, ரெண்டு கிலோ, ஸோ இருபது கிராம் ஆட் பண்ணோம்.
இருபது கிராம் பவுடர் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ ஆட் பண்ணுறதுக்கு என்ன ரீசன்னா, நமக்கு biriyani க்கு நல்லா கலர் கொடுக்கும். நம்ம வந்து ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு கலராக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஃப்ளேமை லோவில் வச்சுடுங்க. ஏன்னா அடுத்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறோம். இது வெறும் தனி மிளகாத்தூள் போட்டுருக்கிறதுனால ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா பாத்திரம் அடி பிடிக்கும், வெங்காயத்தோட டேஸ்ட் மாறிடும். அடுத்து நம்ம போடுறது இஞ்சி பூண்டு வேறு போடுறோம், அது இன்னும் பயங்கரமாக அடி பிடிக்கும். இவ்வளோ நேரம் நம்ம ஆனியன் வந்து மூடி போட்டு தான் வேக விட்டுருந்தோம். இஞ்சி பூண்டு போட்டதுக்கப்புறம் அது மாதிரி வைக்க முடியாது. ஏன்னா இஞ்சி பூண்டு போட்டுருக்கிறதுனால அடி பிடிக்கும். கை விடாமல் கலரிட்டே இருக்கணும். நல்லா அந்த இஞ்சி பூண்டுலேருந்து நமக்கு எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து நல்லா இஞ்சி பூண்டு வாசனை பச்சை வாசனை வராமல் இருக்கும். biriyani பொறுத்த வரைக்கும் மசாலா எந்த அளவுக்கு நீங்கள் வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், எண்ணெய் தனியாக தெரியுது பாருங்கள் பிரிஞ்சு. இது மாதிரி வரணும். அப்போ தான் உங்களுக்கு biriyani க்கு டேஸ்ட்டு இந்த ஸ்டேஜ் தான். நீங்கள் போடுற அந்த இஞ்சி பூண்டு வந்து நல்லா எண்ணெயிலேருந்து பிரிஞ்சு வரணும். அப்போ தான் நமக்கு மசாலா வந்து வதங்கியிருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இது தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். biriyani க்கு வந்து இந்த பேஸ் தான் முக்கியமே. அதனால் வந்து இந்த மசாலா நம்ம வதக்கிறதுக்கு மட்டும் தான் நமக்கு டைம் ஆகுமே தவிர தம் போடுறது வந்து நமக்கு அடுத்து பதினஞ்சு இருபது நிமிஷம் தான். அதிகபட்சம் நீங்கள் வந்து ரெண்டு கிலோ செஞ்சாலும் சரி, ஒரு கிலோ செஞ்சாலும் சரி, பத்து கிலோ செஞ்சாலும் உங்களுக்கு ஒரு மணி நேரம் தான் வேலை. மெயின் நமக்கு இந்த பேஸ் ரெடி பண்ணிட்டோம்னா நமக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். உப்பு வந்து ஒரு கிலோவுக்கு முப்பது கிராம் நாற்பது கிராம் நீங்கள் வச்சுட்டு இருக்கிற உப்பு தகுந்த மாதிரி. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிலோவுக்கு நூற்றி ஐம்பது கிராம் தயிர் ஆட் பண்ணணும். நீங்கள் போடுற தக்காளியோட புளிப்பு தன்மையை பொறுத்து நீங்கள் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு கிலோ போடுறதுனால முந்நூறு கிராம் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த தயிர் வந்து நல்லா திரிஞ்சு இல்லாமல் நல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு பொறுமையாக கலருங்க. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ தெரியும், அந்த தயிர் வந்து ஒன்று ரெண்டு வெள்ளை வெள்ளையாக கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? அதெல்லாம் நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருங்க. அது ஃபுல்லாகவே நல்லா கரைஞ்சி அந்த தயிரோட வாசனை வரணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தயிர் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். நல்லா கலந்து மசாலாவோட மெர்ஜ் ஆகிடுச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும் எண்ணெய் எப்படி தனியாக மசாலாலேருந்து நமக்கு எண்ணெய் எப்படி தனியாக பிரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்ம மசாலாவை வதக்கணும் biriyani க்கு எப்பவுமே. அது நீங்கள் எத்தனை கிலோ செஞ்சாலுமே. இப்போ இந்த ஸ்டேஜில் மல்லி புதினா போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஆறு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இப்போ எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ நீங்கள் எத்தனை கிலோவுக்கு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு மசாலா இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி போட்டு ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு டென் மினிட்ஸ் நல்லா அந்த மசாலா எல்லாம் வதங்கணும். மூடி போட்டு வேக விடுங்க, அப்போ தான் டேஸ்ட் உங்களுக்கு நல்லாயிருக்கும். மூடி போட்டு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு மசாலாவுக்கு மேலே எப்படி கொதிச்சிட்ருக்கு தலை தலைன்னு. எண்ணெய் பாருங்கள், நல்லா மசாலாலேருந்து பிரிஞ்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் கறி போடணும். ஏன்னா மசாலா ஃபுல்லாக இதுவாகிடுச்சு. இப்போ என்னென்னா இந்த ஸ்டேஜில் கறி போட்டு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு அப்புறம் அரிசி போட்டுக்கலாம், தம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து கறி போட்டுக்கலாம். சிக்கன் கறி போட்டாச்சு. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம மிளகாத்தூள் வந்து எண்ணெய் போடும்போது ஆட் பண்ணோம் பார்த்தீங்களா, அப்போ போட்டதுனால நம்ம வந்து கலர் பவுடர் போடணும் அப்படிலாம் இல்லை. biriyani க்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த கலரே வந்துடும், போதும், அதுவே நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ கறி பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, மசாலா நம்ம போட்ட உடனே கறி எல்லாமே வெள்ளை கலரில் இருந்தது மீட் வந்து இப்போ எப்படி ஆயிருக்குன்னு பார்த்தீங்களா. ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணி இப்போ ஊற்ற வேண்டாம், ஏன்னா மசாலா எல்லாமே இருக்குது நமக்கு, அதை பார்த்துட்டு தான் ஊற்ற போகிறோம். வடி biriyani ன்றதுனால அளவு தண்ணி தான். இப்போ நம்ம மூடி போட்டு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா கறி எல்லாமே நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ மசாலா எல்லாமே கொதிச்சிடுச்சு. நம்ம தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம் மசாலா கொதிக்கிறதுக்காக. சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். ரெண்டு கிலோ அரிசிக்கு அதுக்கு என்ன தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி நான் போட்டிருக்கேன். எட்நூறு கிராம் தண்ணி ஆட் பண்ணணும், ஏன்னா மசாலா அதுக்கேற்ற மாதிரி நான் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிட்டோம். நம்ம சுடு தண்ணி தான் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து நமக்கு டக்குன்னு கொதிச்சிடும். இப்போ இதில் நம்ம தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த மசாலா கொதிக்கிட்டோம் நல்லா.
தண்ணி ஊற்றிட்டு நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ தண்ணி கொதிச்சிட்ருக்கு. கொதிக்கும் போது நம்ம உப்பு போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ரெண்டு கிலோ அரிசின்றதுனால இதுக்கும் வந்து நம்ம முப்பதுலேருந்து நாற்பது கிராம் உப்பு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சுடு தண்ணி நம்ம நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இப்போ அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரிசி போட்டாச்சு. நம்ம மெதுவாக நடுவில் வச்சு ஒரு கலர் மட்டும் கலரி விடுங்க. ரொம்ப போட்டு கலராதீங்க, அரிசி உடஞ்சிரும். நம்ம அரிசி போட்டு இப்போ ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. அவ்வளோதான், அது போதும். நமக்கு வந்து கரெக்டாக மூணுலேருந்து நாலு நிமிஷத்தில் எடுத்திங்கனாலே கரெக்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நடுவில் மட்டும் அரிசி தெரியணும், ரெண்டு ஓரத்துலையுமே சாதம் லைட்டாக வெந்த மாதிரி இருக்கும். இதுதான் அரை வேக்காடு. இந்த ஸ்டேஜில் போட்டு நீங்கள் தம் போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். வீடியோவில் தெரியுதா என்னன்னு தெரியல, இந்த பாருங்க. இப்போ நம்ம வந்து அரிசியை ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாவும் நல்லா நம்ம கொதிச்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ வந்து நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அரிசியும் தண்ணியும் வந்து கரெக்டாக ஈவனாக இருக்கணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். அப்படியே தலை தலைன்னு இருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம போட்டு இப்போ தம் போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அரிசி போட்டு மூடி போட்டோம். போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கும். நமக்கு பார்த்தீங்கன்னா சுற்றி அந்த ஆவி வருது. இப்போ என்ன பண்ணணும்னா ஹை ஃப்ளேமில் இருக்கிறத நம்ம ஃபுல் சிம்மில் சேஞ்ச் பண்ணிடணும். ஃபுல் சிம்மில் வச்சாச்சு. ஃபுல் சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஆக்சுவலாக போடணும். அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் இருக்கட்டும், நம்ம திரும்ப வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தம் போடுறதுக்காக மேலே வெயிட் வச்சுருக்கேன். இப்போ நம்ம தம் போட்டு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நமக்கு தண்ணி எல்லாமே நேரம் ட்ரை ஆகிட்டு இருக்கும், சாதமும் வந்துட்டு இருக்கும். நம்ம அப்படியே தம் விட்டோம்னா நமக்கு கரெக்டாகிடும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் லைட்டாக சாப்பாடு அப்படியே திருப்பி போட்டுருங்க. எதுக்காகனா மேலே இருக்கிற சாதம் வந்து நமக்கு கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும், அதனால திருப்பி போடுறோம்.
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு நம்ம எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு biriyani ரெடி ஆகிடுச்சு. என்னம்மா பண்ணுற?
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு பொரிக்க போகிறேன். சாப்பாடு வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. இன்னும் வந்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸு, அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு டம்மு எடுத்துட்டோம்னா சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்தது நான் சிக்ஸ்டி ஃபைவ் வந்துட்டு நான் பொரிக்க போகிறேன். ஸோ நீங்கள் சண்டே சண்டே ஆமாம், இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் வந்துட்டு பிரியாணியும் சிக்கன் பிரியாணியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில்.
அப்போ இன்றைக்கி biriyani சிக்ஸ்டி ஃபைவா?
வாங்க சாப்பிட்லாம். என்ன ஹீட் ஆயிடுச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு biriyani ரெடி ஆகிடுச்சு. அடியில் தண்ணியும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு biriyani வந்து பளபளன்னு இருக்குன்ட்டுன்னு. இப்போ வந்து நமக்கு biriyani ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் சன்டே ஸ்பெஷல் சிக்கன் biriyani. இதே மாதிரி எல்லாருமே செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லா வரும்.
இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிக்கன் பிரியாணியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் ரெடி ஆகிட்டு இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே ஷேர் பண்ணி விடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஐக்கானையும் நீங்கள் கிளிக் பண்ணிவிடுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.